சுரக்கா சட்னி தாங்க பார்க்க போகிறோம் அது கடாய் வச்சு கடலைன்னு சேர்த்திக்கலாங்க உளுத்தும் பருப்பு கடலைப்பருப்பு சீரகம் இதை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க இதை நல்லா வறுத்து விட்டுறலாங்க இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டதையும் சுரக்காவை போட்டுடலாங்க சுரக்கா நல்லா பிஞ்சு சுரக்கா இருந்ததுனால நான் விதையோடையே சேர்த்திக்கிட்டேங்க கொஞ்சம் முத்தும் சுரக்காயாக இருந்தால் விதையெல்லாம் எடுத்துடலாங்க தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க கருவேப்பிலை ஒரு இனுக்கு கொத்தமல்லி தலை கொஞ்சம் பச்சை மிளகா மூணு சேர்த்திக்கலாங்க இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க பொட்டுக்கடில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க அவ்வளோதாங்க ரெடி ரெடியாயிருச்சு போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க சட்னியே தாளிச்சிக்கலாங்க அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாங்க கருவேப்பில ஒரு கொட்டிக்கலாங்க தாளிப்பு கொட்டிடலாங்க சட்னியில் இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லைங்க சட்டுன்னு செஞ்சிடலாம் ஈஸியாக இருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி சுரக்கா போட்டு தான் செஞ்சுருக்குறோம்னே தெரியாதுங்க பாய்